ஃப்ரைடே நைட்டு வீட்டில் சாப்பிட்டு இருக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற சஃபாரி மாலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இப்போ டைம் வந்து ஒரு 11 மணி இருக்கும். ஆனால் இப்போ கூட பாருங்கள் மாலில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டத்து கூடயேவும் நம்மளும் ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. இந்தியாவில் கிடைக்கக்கூடிய காய்கறி கூட இங்கே கிடைக்குதுங்க. கோவக்காய், பீக்கங்காய், அகத்திக்கீரைன்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரைஸ் தாங்க கொஞ்சம் ஜாஸ்தி. இங்கே நொங்கு கூட இருக்குங்க. ஆனால் துபாயோட ப்ரைஸ்க்கு 8 கிராம்ஸ் வருது. ஆனால் நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் 200 ரூபாய் கிட்ட வருங்க. இங்கே பாருங்களேன், வெள்ளைப்பூடை கூட உரித்து கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரியவும் பல்லாரியவும் கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. சாம்பாருக்கும் குருமாக்கும் தேவையான காய்கறிகள் கூட கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் கையில் வச்சுருக்கிற பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இதோட ப்ரைஸ் மட்டும் நான் சொல்கிறேன். நம்ம ஊர் காசுக்கு 160 ரூபா வருதுங்க. பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.